ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு செம மாஸ் எபிசோட் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பார்வதி கிட்டேருந்து கொத்து சாவியை சிவராமன் அதிரடியாக வாங்கி இங்கே அவங்க அண்ணி ஜானகி கிட்ட வந்து வீட்டோட நிர்வாக பொறுப்பை வாங்கி கொடுத்துட்டாப்புல. அது மட்டும் இல்லாமல் ரகுராம ஊர் தலைவராக ஆக்கி இந்த பக்கம் சிவராமன் செம மாஸ் கட்டிட்டாப்புலன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சிவராமன் வந்து மொட்டை மாடியில் வந்து தனியாக வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து மணி வராப்புல. வந்துட்டு என்னாச்சு, என்ன ஒரே யோசனையாக இருக்கீங்க அப்படிங்கிறப்ப, இல்லை அண்ணனும் சரி அண்ணியும் சரி தேவையில்லாமல் இந்த புவனேஸ்வரியும் இந்த கார்த்திக்னால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. அவங்க வந்து விட்ட கௌரவத்தை நம்ம எப்படியாவது மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எனக்கு புரியலை அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணன் தான் வந்து ஊர் தலைவர் பதவிக்கு சரியான ஆள், அவர் தான் இப்போ எந்த தப்பும் செய்யலைன்னு நிரூபிச்சிட்டாங்கல்ல, அண்ணி மேலேயும் தப்பு இல்லை. அப்படி இருக்கப்ப அவங்க ரெண்டு பேரும் வந்து காசு ஏதாவது வேணும்னா பார்வதி கிட்ட ஒவ்வொன்று விஷயமும் பார்த்து பார்த்து வாங்கி கேட்டு வாங்குறது வந்து சரியாக இருக்காது. அதனால் நான் வந்து நாளைக்கு எல்லார்கிட்டையும் வந்து ஊர் மக்கள்கிட்ட பேசிட்டு அண்ணனை வந்து எப்படியாவது தலைவராக மாற்றுறதுக்கு மறுபடியும் வந்து மனசு வைக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னப்போ, நல்ல வேலை, ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பார்வதிக்கிட்டேயும் சரி பத்மா கிட்ட ரெண்டு பேருக்கும் வந்து தெரியக்கூடாதுன்னு மணி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், வாஸ்தவான விஷயந்தான். அவங்க எல்லாரையும் வர சொல்லி காலையில் வீட்டுக்கு வர சொல்லி வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இப்போ போய் அவங்கக்கிட்ட சொன்னோன்னா ஏதாவது ஆட்டத்தை வந்து கலைச்சி விட்ருவாங்க. அதனால் நம்ம தான் கொஞ்சம் வந்து உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொன்னப்போ, நீங்கள் சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. மாயா அப்போ தான் மாடிக்கு கரெக்டாக வராங்க. வந்தோடனே என்னாச்சு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப, இல்லை அண்ணனுக்காக வந்து இனிமேல் வந்து கஷ்டப்படக்கூடாது, அவரை வந்து எப்படியாவது நான் தலைவராக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறப்ப சந்தோஷந்தான் அப்படிங்கிறப்ப, அண்ணனை மட்டும் கௌரவப்படுத்தினா சரியாக இருக்குமா, அன்றைக்கும் வந்து கொடுக்க வேண்டிய மரியாதை வந்து சில நாளாக கிடைக்காம இருக்குல்ல, அதையும் நான் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் நிம்மதியாக தூங்குமாயா அப்படிங்கிறப்ப, நாளைக்கு ஏதோ வந்து பெருசாக அதிரடியாக செய்ய போகிறீங்க, அது மட்டும் எனக்கு நல்லா புரியுது, நடத்துங்க நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மருமகளே நீ அவசரப்பட்டு எதுவும் சொல்லிடாத சீனுக்கிட்ட அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே உங்கள் பையன் நான் எது பேசினாலும் வந்து கேட்கவே மாட்டேங்கிறான், அப்புறம் இதெல்லாம் எப்படி பேசுகிறது அப்படின்னு சொல்கிறப்ப, அவன் இப்படி தாம்மா இருப்பான், ஆனால் அவன் மனசு பூரா வந்து உன்னை காணும்னு அவன் வந்து தேடினான் தெரியும்ல அப்படின்னு. ஆ எனக்கும் தெரியும் தெரியும் அது, சரி விடு, காலப்போக்கில் எல்லாம் சரியாயிடும், உன் மேலேயும் தப்பு இல்லைங்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நாள் புரிய வருமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கீழே வந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே இந்த பக்கம் ரமணி பாட்டிலேருந்து எல்லோரும் வந்து ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் பார்வதி வந்து பார்க்குறாங்க. என்னங்க கிளம்பாமல் வந்து இந்நேரத்துக்கு நீங்கள் வந்து கிளம்பியிருக்கணுமே உங்கள் வேலையை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, இரு இனிமே தான் எனக்கு வேலையே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, புரியலைங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அவசரப்படாத, ஊரில் மக்கள் தலைவர்கள் எல்லோரும் வராங்களாம் அப்படின்னு சொன்னப்போ, அப்படியா ஊர் மக்கள் எல்லோரும் வராங்களா, ஆமாம் பதினெட்டு பட்டியும் சுற்றி உள்ள எல்லாருமே முக்கியமானவங்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. ஏங்க ஏதாவது ஒரு விஷயமா இருக்க? ஆமாம்மா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான் அப்படின்னு. அப்படியா சரி சரிங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்வதி வந்து என் புருஷன் வந்து பழையபடி கௌரவத்தோடு இருக்காங்க, அதை பார்க்க பார்க்க எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து எதுக்கு ரகுராம் வந்து கேட்குறாங்க, எதுக்கு இத்தனை பேரையும் வந்து முக்கியமாக ஒரு விஷயம் முடிவெடுக்கணுன்ட்டு வர சொல்லியிருக்க அப்படின்னு கேட்டோன்னா அப்போ தான் வந்து சிவராமன் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஆனால் இப்போ தான் வந்து உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு எல்லாமே நிரூபிச்சாச்சு, அண்ணி மேலேயும் வந்து எந்த வித தப்பும் இல்லைன்னு வந்து புரிய வச்சாச்சு. அப்படி இருக்கப்ப நீங்கள் ரெண்டு பேரும் வந்து கௌரவத்தோடு இருக்கணும்னு அந்த விட்ட கௌரவத்தை வந்து நான் என்னால் வந்து கொடுக்கணும்ல, அதுக்காக தான் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு. என்ன சொல்கிறேன் எனக்கு புரியல அப்படின்னு கேட்டோன்னே அப்போ தான் சொல்கிறாங்க, நான் தான் வந்து தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிடலான்ட்டு இருக்கேன், அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எல்லோரும் விருப்பப்படுறாங்க, இவங்க எல்லோரும் மக்கள் எல்லோரும் ஊர் மக்கள், அதுக்காக தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறப்ப என்ன சிவராமா என்கிட்ட கேட்காம நீ மாட்டுக்கு சொல்கிறியே அப்படின்னு சொல்லி மனசில் வந்து ரகுராம் வந்து வேண்டான்னு சொல்லுவாருன்னு இந்த பக்கம் பார்வதி எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் தான் சிவராமன் வந்து ஐயா நீங்களே ஏற்றுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ம எல்லோரும் சொன்னோன்னே சிவராமன் சொன்னதுனால இந்த பக்கம் ரகுராம் வந்து ஆ சம்மதம் தான் அப்படின்னு சொன்னோன்னே, பார்த்தியா எத்தனை நாள் வந்து ஒரு நம்ம தம்பி வந்து நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வந்து இவர் ஒரு செகண்டாவது நினைக்கிறாரா, உடனே வந்து சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டார், இத்தனை நாள் வந்து காத்திருந்திருக்காரு இந்த ரகுராம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரகுராமா வந்து கோவத்தில் வந்து மனசுக்குள்ளேயே வந்து பார்வதியை திட்டிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து என்ன ஜானகி ஏற்றுக்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப ஆ ஏற்றுக்கங்க அப்படின்னு கண் ஜாடக ஜானகி காமிச்சோன்னா சரி அப்படின்னு, அதான் அண்ணியே சொல்லிட்டாங்களா அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து மணி சொல்கிறாங்க, ஒன்று மட்டும் சொல்லியிருக்கீங்க, இன்னொன்று முக்கியமான விஷயம் சொல்லணும்ல அப்படின்னு கேட்டோன்னா ஆமாம் ஆமாம் சொல்லணும், அது என்னது அப்படின்னா, பார்வதி நீ போய் அந்த கொத்து சாவியை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னா, எதுக்கு கொத்து சாவியெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னா, ஆமாம் அண்ணன்கிட்ட வந்து கொடுத்தாச்சுன்னா அடுத்தது வீட்டு நிர்வாகத்தை கவனிக்கிறதுக்கு வந்து அண்ணிக்கிட்ட கொடுக்குறது தானே முறை அப்படின்றப்ப ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்றப்ப சொல்கிறத செய் போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேறு வழியே இல்லாமல் இந்த பக்கம் பார்வதி வந்து கோவத்தோடு வந்து போயிட்டு பீரோவை மெதுவாக திறந்து இந்த பக்கம் கொத்து சாவியை எடுத்துகிட்டு இந்த பக்கம் கையில் வந்து கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மெதுவாக நடந்து வராங்க. வந்தோடனே இந்த பக்கம் கரெக்டாக சிவராமன் வந்து கேட்குறாங்க, என்ன மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்க கொடு அப்படிங்கிறப்ப, இல்லை இருக்கட்டுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு உன்கிட்ட வந்து அண்ணனும் சரி அண்ணியும் சரி ஒவ்வொருத்தரையும் காசுக்காக வந்து கேட்டப்போ வந்து நீ என்னென்ன பேச்சு பேசின, அன்றைக்கி நகை போடுறதுக்காகலாம் வந்து ஆசையாக அண்ணன் கேட்டார், ஆனால் அதுக்கு வந்து நீ தர முடியாதுன்னு சொன்னல, அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, இப்போ வந்து அவங்களோட வந்து பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ முதல்ல அண்ணிக்கிட்ட கொடு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஜானகி எதுவும் வாங்காமல் அப்படியே நிற்கிறாங்க. அப்போ ரகுராம் வந்து வாங்கிக்க ஜானகி அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கை நீட்டுறாங்க. ஜானகி கிட்ட வந்து வேறு வழியே இல்லாமல் பார்வதி வந்து அந்த வீட்டோட நிர்வாக கொத்துசாவியை வந்து கொடுத்தோன்னே இந்த பக்கம் மாயாவுக்கு வந்து சந்தோஷம் தாங்கலைன்னே சொல்லலாம். ஓடி வந்து இந்த பக்கம் ஜானகி அம்மா வந்து கட்டி பிடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். பெரியம்மா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ நான்லாம் வச்சுருந்தா இவளுக்கு வந்து சந்தோஷம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் கடுப்பில் போய் கரெக்டாக வந்து ரூமில் போய் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னடா இது, நம்ம வந்து இப்போ தான் கொஞ்ச நாளாக வந்து இந்த குடும்பத்தில் வந்து ரெண்டு பேரும் நமக்கு முக்கியமாக ஊரில் உள்ளவங்க எல்லோரும் மதிக்க ஆரம்பித்தாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த சூழ்நிலையில் போய் இவர் வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து நான் அதுவும் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட வந்து சொல்லாமல் இஷ்டத்துக்கு இப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு, இவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, நம்ம வந்து கௌரவத்தோடு இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறாரா வேண்டான்னு நினைக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரட்டும் அவரை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு சிவராமன் மேலே செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொன்னாங்க அந்த பக்கம். ஆனால் கரெக்டாக அப்போ தான் வந்து பார்வதி கிட்ட வந்து பத்மா வந்து பேசுகிறாங்க. இந்த பக்கம் சீனுவும் சரி மாயாவும் சரி இந்த பக்கம் வந்து ஜ ஜானகி அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட சூப்பராக முடியுது.